அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுக்கு இந்த பார்சல் வந்திருக்கு. நான் வந்து சாஃப்ரான் சேல் பண்ணுறேன் இல்லைங்களா, அது வந்து மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் ஆகுது அவங்க ஆர்டர் கொடுத்து. பெங்களூரில் உள்ளவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. நான் வந்து காஷ்மீருக்கு நான் ஆர்டர் போட்டுட்டு எனக்கு இன்றைக்கி தான் வந்து சேர்ந்தது. 20 நாள் ஆயிடுச்சு. நான் இந்த பார்சல் உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு 2 பாட்டில் தான் கேட்டிருக்காங்க, 4 கிராமு. அதனால் நான் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் வாங்கி தர்றது, நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. அதனால் நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்சல் அங்கேருந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவங்க விசேஷத்துக்காரங்க தான் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்க சொல்லி ஆர்டர் கொடுத்து ஒரு மாதம் ஆகுது. அவங்க நல்லா பேக்கிங் பண்ணி கொடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா அங்கேருந்து இங்கே வரணும் அப்படின்றதுனால. ஸ்ரீநகர்லேருந்து எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணக்குள்ளேயே அவ்வளோ கமகமன்னு வாசம் வேறு. இது என்னதான் பாட்டிலில் போட்டு அனுப்பினா கூட கிளாஸ் பாட்டில் தான் இது, உடையாமல் வரணுன்றதுக்காக தான் இந்த 2 குட்டி பாட்டில் வர்றதுக்கு இவ்வளோ சேஃப்டி பண்ணி அனுப்பினாங்க. இது பெங்களூரில் உள்ளவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு குட்டி பாட்டில் தான், ஒவ்வொரு பாட்டிலையும் 2 2 கிராம் மொத்தமாக. இது 2 கிராம், இது 2 கிராம். இது அங்கேருந்து அவங்க பேக்கிங் பண்ணி அனுப்புகிறதே ஒரு பெரிய விஷயம். அங்கேருந்து இவ்வளோ சேஃப்டியாக நம்மளுக்கு வந்ததே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க நேம் அர்பீனா. அவங்க காஷ்மீரில் உள்ளவங்க. நம்ம கஸ்டமரோட பேர் வந்து அர்பீனா மேடம். Thank you madam. இது நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப கலர்லேருந்து குவாலிட்டிலேருந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது நான் அப்படியே ரிட்டன் பேக்கிங் உடனே பண்ணணும். உங்களுக்கும் இந்த மாதிரி சாஃப்ரான் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகிடும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் போட்டு உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான ப்ரீமியமான ஒரு சாஃப்ரான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.